மிருகசீரிஷ நட்சத்திர பரிகார தலமாக விளங்கும் எண்கண் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஆதிநாராயண பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட மூலவர் Adhinarayana Perumal, தாயார் பூமாதேவி, தலவிருட்சம் வன்னி மரம். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு முறை பிருகு முனிவர் வன்னிமரக்காடு என அழைக்கப்படும் இத்தலத்தில் பெருமாளை நோக்கி தவம் புரிகிறாரு. அப்போது சோழ அரசர் ஒருவர் தன் படைகளுடன் பெரும் குரல் எழுப்பியபடி சிங்கத்தை வேட்டையாட வாராரு. அந்த சத்தத்தினால் முனிவரோட தவம் கலைஞ்சு போகுது. அதனால் கோபமடைந்த முனிவர் அரசனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம்னா, உன்னோட முகம் மாறி சிங்க முகமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்குறாரு. மனம் வருந்திய மன்னன் இந்த சாப மோச்சனத்துக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு மன்றாடி கேட்டுக்கிறாரு முனிவர்கிட்ட. அதுக்கப்புறம் முனிவர் சொல்கிறாரு, விரித்த காவேரி எனப்படும் வெற்றாற்றில் நீ நீராடி இங்குள்ள பெருமாளை நீ வழிபாடு செய்து வர வர உன் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாரு. அதன்படி அரசனும் வெற்றாற்றில் நீராடி இத்தல பெருமாளை வணங்கிட்டே வர வர மனம் மகிழ்ந்த பெருமாள் கருட வாகனத்தில் காட்சி தந்து அவருடைய மிருக முகத்தை மாற்றி பழைய முகத்தை கொடுக்கிறார். அதனால தான் இத்தலம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உரிய கோயிலாக போற்றப்படுகிறது. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. மிருகண்டு மகரிஷி இத்தல பெருமாளை தினமும் அரூப வடிவில் வழிபடுவதாக கூறப்படுகிறது. அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தமது வாழ்நாளில் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து இங்குள்ள பெருமாளை வழிபாடு செய்தால் உடனே கருட வாகனத்தில் தோன்றி தம்மை காப்பார் என்பது ஒரு ஐதீகம். அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, கருட பகவானும் பெருமாளும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருப்பது இம்மூர்த்தியின் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதே மாதிரி மூலவர் தனித்தும் உற்சவர் பூதேவி நீலாதேவி சமேத நாராயண பெருமாளாகவும் காட்சி அளிக்கிறார் இத்திருத்தலத்தில். இதான் இந்த தலத்தின் பெருமை. இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வைகுண்ட ஏகாதேசி, கருட பஞ்சமி, கோகுலாஷ்டமி, ராமநவமி ஆகிய நாட்கள் சிறப்பாக இருக்கும். திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஆனால் மூலவர் ஆதிநாராயண பெருமாள் அந்த சன்னதி திறக்கும் நேரம் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் எண்கண் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. அதாவது எண்கண் முருகன் கோயிலுக்கு பக்கத்தாலேயே ஆதிநாராயண பெருமாள் திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது.
சரி, இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு பார்ப்போம் வாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களுக்கும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபடலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை உள்ளவங்க, நாகதோஷம், பச்சை தோஷம் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து வழிபடலாம். அதே மாதிரி பிரிந்த குடும்பங்கள் வந்து ஒன்று சேர நினைப்பவர்கள் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபடலாம். அதே மாதிரி படிப்புக்கேற்ற வேலை இல்லாதவங்க வந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வந்து பெருமாளுக்கு வந்து திருமஞ்சனம் செய்து வழிபட்டால் வந்து சிறந்த பலன் கிடைக்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.